தலைப்பு செய்திகள்.
இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை? சாணக்கியன் கேள்வி. மட்டக்களப்பு காட்டுப்பகுதியில் சடலமாக மீட்கப்பட்ட சிசு. பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை மாத்திரைகள் விற்பனை. ஓமந்தையில் உள்நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் கைது. அர்ச்சுனா எம்பியின் உரைக்கு உலாமா கண்டனம். இனி விரிவான செய்திகள். அனுராதபுரம் வைத்தியசாலையில் பெண் வைத்தியருக்கு நிகழ்ந்த வன்கொடுமைக்கு நீதி வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நாட்டிலே இராணுவத்தினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இசைப்பிரியாவுக்கு நீதி வழங்க ஏன் அரசாங்கம் முன்வரவில்லை என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நாட்டிலே ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதற்கு ஏன் இந்த அரசாங்கமும் நாட்டு மக்களும் நடவடிக்கை எடுப்பதற்கு கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மோசமான இனவாதிகள். கடந்த கால அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு தமது செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை என கூறுகிறார்கள். ஆனால் முழுக்க முழுக்க இனவாதத்தில் தான் ஈடுபடுகின்றார்கள். இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாவுக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா எனவும் சாணக்கியன் இதன் போது கேள்வி எழுப்பியுள்ளார். மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவில் உள்ள மொரக்கொட்டான்சேனை காட்டை அண்டிய பகுதியில் வீசி எறியப்பட்ட நிலையில் உயிரிழந்த ஆண் சிசு ஒன்றின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆண் சிசு ஒன்றை பெற்றெடுத்த பெண் ஒருவர் அந்த குழந்தையை உரை பையில் கட்டி அதனை மொரக்கொட்டான்சேனை காட்டை அண்டிய பகுதியில் வீசிவிட்டு சென்றுள்ளார். இந்நிலையில் நேற்று காலை ஒன்பது மணி அளவில் சடலம் ஒன்று இருப்பதைக் கண்டு பொதுமக்கள் போலீசாருக்கு தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்று சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு வைத்தியசாலையில் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அத்துடன் குழந்தை நேற்று பிறந்துள்ளதாகவும் குழந்தையை பெற்றெடுத்து வீசிய பெண்ணை தேடி வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் ஹொரவ் பொத்தான போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் மதன மோதக போதை மாத்திரைகளுடன் இளைஞன் ஒருவன் ஹொரவ் பொத்தான போலீசாரால் கடந்த வெள்ளிக்கிழமையன்று கைது செய்யப்பட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கமைய ஹொரவ் பொத்தான போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் லேவாச பிரிவெவ பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய இளைஞன் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து மதன மோதக போதை மாத்திரைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஹொரவ்பொத்தான பகுதியில் உள்ள பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர் யுவதிகளை இலக்கு வைத்து இந்த போதை மாத்திரைகள் விற்பனை செய்யப்பட்டு வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஹொரவ்பொத்தான போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா ஓமந்தை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நாயக்குளம் பகுதியில் உள்நாட்டு துப்பாக்கியுடன் ஒருவர் ஓமந்தை போலீசாரால் வெள்ளிக்கிழமையன்று கைது செய்யப்பட்டுள்ளார். ஓமந்தை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஐம்பத்தி எட்டு வயதுடைய ஓமந்தை நாயக்குளம் பகுதியை சேர்ந்தவர் ஆவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஓமந்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது பாராளுமன்ற உரையின் போது முஸ்லிம் தனியார் சட்டம் மற்றும் இஸ்லாமிய விழுமியங்கள் தொடர்பில் அறிவீனமாக கருத்து வெளியிட்டதாக அகில இலங்கை ஜம் இயத்துல் உலாமா சபை கண்டனம் தெரிவித்துள்ளது. அகில இலங்கை ஜம் இயத்துல் உலாமா விடுத்துள்ள செய்தியில், மார்க்க விவகாரங்கள் மற்றும் அதன் சட்டத்திட்டங்கள் குறித்து போதிய அறிவின்றி கருத்து வெளியிடுவது சமூகங்களுக்கிடையே தேவையற்ற குழப்பங்களை உருவாக்கி குறிப்பிட்ட நம்பிக்கைகளை பின்பற்றி வாழும் சமூகத்தின் மத உணர்வுகளை தூண்டும் நிலையை உருவாக்கக்கூடும். அகில இலங்கை ஜம் இயத்துல் உலாமா சபை முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டத்தில் மார்க்க அடிப்படைகளுக்கு முரணில்லாத வகையில் மாற்றங்களை கொண்டு வருவது தொடர்பாக அதுடன் தொடர்புடைய அமைச்சுக்கள் மற்றும் அதிகாரிகளுடன் தொடர்ச்சியான ஒத்துழைப்புடன் செயல்பட்டு வருகின்றது. இவ்வாறான மத சார்ந்த முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பொதுமன்றங்களில் கருத்து வெளியிடும் போது மிகுந்த நாகரிகத்தோடும் தெளிவோடும் பிறரது உணர்வுகளுக்கு மதிப்பளித்தும் நடந்து கொள்வதே மிகவும் சிறந்ததாகும். மருத்துவர் அர்ச்சுனா உட்பட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் மதங்கள் பற்றிய முக்கியமான விடயங்கள் தேவைப்படுமாயின் அவற்றை பேசும் முன் அந்தந்த மதங்களின் உயர் பீடங்களிடம் தெளிவு பெற்ற பின்னரே கருத்து தெரிவிப்பது முறையாகும். அவ்வாறே இஸ்லாத்தை பற்றிய தெளிவுகள் தேவைப்படுமாயின் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலாமா சபையுடன் தொடர்பு கொண்டு முறையாக தெளிவு பெற்றுக் கொள்ளுமாறு வினயமாக கேட்டுக் கொள்வதாகவும் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலாமா தெரிவித்துள்ளது. கியூபாவில் கடந்த வெள்ளிக்கிழமை திடீரென ஏற்பட்ட மிக பெரிய அளவிலான மின்வெட்டு காரணமாக அந்நாட்டின் பல மாகாணங்கள் இருளில் மூழ்கின.
கியூபா தலைநகரான ஹவானா அருகிலுள்ள தீஸ்மெரோ துணை மின் நிலையத்தில் அன்றைய தினம் இரவு மின் தடை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தெற்கு கியூபா உட்பட நாட்டின் பல மாகாணங்களில் லட்சக்கணக்கான மக்கள் இருளில் மூழ்கியுள்ளனர். இது தேசிய மின்சாரத்துறையின் தோல்வி. இதனை சரி செய்யும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது என கியூபா எரிசக்தி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த மின்தடையை தொடர்ந்து ஹவானா உட்பட பல மாகாணங்களில் ஜெனரேட்டர்கள் உள்ள இடங்கள் அன்றி மற்ற இடங்கள் இருளாக உள்ளன. இணைய சேவையும் நாடு முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதிக தேவை ஏற்படும் நேரங்களில் பொதுவாக மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மெகாவாட் மின் தேவை இருக்கும். ஆனால் தற்போது மின்தடையால் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பது மெகாவாட் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதன்படி நாட்டின் மொத்த மின் தேவையில் நாற்பத்தி இரண்டு சதவீதம் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. சமீபமாக ஏற்பட்ட மின்தடை சம்பவங்களில் இது பெரியது இல்லை என்றும் கூறப்படுகின்றது. கியூபா கடந்த ஆண்டு இறுதியில் மட்டும் மூன்று பெரிய மின்சார செயலிழப்புகளை கண்டுள்ளது. பொருளாதார நெருக்கடியில் இருந்த இந்த நாடு முழுவதுமாக இருளில் மூழ்கியது. இங்குள்ள மின்சார கட்டுமானங்கள் அடிக்கடி செயலிழக்கின்றன. முக்கிய வேலை நேரங்களில் நாட்டில் பெரும்பாலான பகுதிகள் இருளில் மூழ்குகின்றன. எரிபொருள் பற்றாக்குறை, உளமையான உட்கட்டமைப்பு காரணமாக இவை நிகழ்வதாக கூறப்படுகின்றது. காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நடத்தியுள்ள ட்ரோன் தாக்குதலில் ஆறு பேர் பலியாகியுள்ளனர். காசாவில் வடக்கு பகுதியிலுள்ள பீட் லாஹியாவில் பொது இடத்தில் திரண்டிருந்த மக்கள் கூட்டத்தை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் வான்வழியாக நடத்திய ட்ரோன் தாக்குதலில் பத்திரிகையாளர் ஒருவர் உட்பட மொத்தம் ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் அரசுக்கும் ஹமாஸ் படை பிரிவுக்கும் இடையே உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டு காசாவில் தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்ட நிலையில் அதனை ஏப்ரல் வரை நீடிக்க அமெரிக்கா முயற்சி மேற்கொண்டுள்ளது. இதனிடையே இஸ்ரேல் ராணுவம் காசாவில் தாக்குதலை நடத்தி வருவது போர் நிறுத்த முயற்சியில் தடைக்கல்லாக மாறியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் பதினாறு பேருடன் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் பலியாகியுள்ளனர். உத்தரப்பிரதேச மாநிலம் ரத்தன்கஞ்ச் கிராமத்தில் உள்ள சர்தா ஆற்றில் பதினாறு பேருடன் சென்ற படகு சனிக்கிழமை திடீரென கவிழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் மூன்று பேர் பலியாகியுள்ளனர். இரண்டு வயது குழந்தை மீட்கப்பட்டு வீட்டிற்கு அனுப்பப்பட்டது. மேலும் பன்னிரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பலியானவர்கள் சஞ்சய், குஷ்பு மற்றும் கும்கம் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு வியட்நாம் போர் மைலாய் படுகொலைகள். பெண்கள், குழந்தைகள் உட்பட முன்னூற்றி ஐம்பது முதல் ஐநூறு வரையிலான வியட்நாமியர்கள் அமெரிக்க படையினரால் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு இத்தாலியின் முன்னாள் பிரதமர் அல்டோ மோரோ கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது எகிப்தில் நாலாயிரத்தி நானூறு ஆண்டு பழமையான மம்மி கிசாவின் பெரிய பிரமிட் அருகே கண்டுபிடிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாலு கிரிமியாவில் நடைபெற்ற சர்ச்சைக்குரிய பொது வாக்கெடுப்பில் உக்ரைனில் இருந்து பிரிந்து ரஷ்யாவுடன் இணைய பெரும்பான்மையானோர் வாக்களித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.